புதுசா
இல்ல பழசு?
இங்க பாரு, சட்டையில பாரு, சாயத்தை பாரு. ஏமாம்மா, இந்த சட்டை யாரம்மா துவைச்சது?
நான் இங்க தான் துவைச்சேன். அந்த கிழங்கு பிடிச்சி தானே துவைச்சேன்.
யார் அவளா? ஏய், இங்க பாரு.
என்னையா?
என்னது சட்டையில பாரு, சாயத்தை பாரு, அங்கங்க அங்கங்க சாயத்தை பாரு.
இங்கேயே சாயம் இருக்குது, எல்லாம் நல்லா தானே இருக்குது.
என் கோயில் நல்லா தான் சாயம் முடிச்சிட்டு இருக்குது இல்லையா?
யோ, இங்க வாரியா, நான் ஒழுங்கா தான் துவைச்சேன். வேணா இனிமேல் உங்க துணி நீங்களே துவைச்சுக்கோங்க. உங்க அம்மா துணியும் சரி, உங்க துணியும் சரி, அவங்க துணி அவங்க துவைச்சுக்கோ. தின்னுட்டு உட்காந்து சும்மா உட்கார தெரியுதல்ல? துவைச்சு பாருங்க, வீட்டு வேலையை செஞ்சு பாருங்க, அப்ப தெரியும் அருமை.
நீ எல்லாம் கல்யாணம் முடிச்சதுக்கு எனக்கு இது வேணும், இன்னும் வேணும்ல. அம்மா, இங்க வாதியாம்மா.
போய் சன்னியாசியே போய் இருப்போம்.
வாருமா, என்னன்னு வேதனை வாருமா. நான் சொன்னதே கேட்டியடே, கிரகு பிடிச்சி விடு. அம்மா, என்னம்மா பண்றது? சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறாளம்மா. நான் சொன்ன கேட்கறியடே.
10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை.
ஏய் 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 மிஸ்டர்,
என்ன சில்ல மறைச்சு மறைச்சு கொண்டு வர ஏல? டேய், இங்க வாடா. வீட்டுக்கு என்ன பண்ற? வெளியே வாடா.
சோ ஒடாரா, ஏம்மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை?
இங்க பாரு, பொண்டாட்டி என்னத்தையும் வாங்கி மறைச்சு மறைச்சு கொண்டு போறாடா.
நம்ம கேட்டா அவ சண்டைக்கு தானம்மா வருவா, ஏம்மா?
பாரு, கடைக்கு போய் என்னத்தையும் வாங்கிட்டு வந்து மறைச்சு மறைச்சு உள்ள கொண்டு வச்சிருக்கிறாடா. முதல்ல எது வாங்கிட்டு வந்தாலும் முதல்ல எனக்கு சண்டை கொடுக்கணும் பொண்டாட்டி சொல்றா விட்ட.
இரு கேட்க. டேய், இங்க வாம்மா.
என்னையா?
என்னத்தையோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேம்மா, மறைச்சு மறைச்சு கொண்டு வந்தேம்மா. எங்கள் அம்மா வேற ரிப்போர்ட் அடிக்குது.
நான்லாம் ஒன்னுத்தையும் வாங்கிட்டு வரல, வீட்டுக்கு தேவையானதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏ, அவ தானே பொய் சொல்றா, நானே பொய் சொல்றேன். வாங்கிட்டு வந்து உள்ள வச்சிருக்கிறேன், அதை எட்டு வந்து முதல்ல என்னை வட்டல போட சொல்றா. முதல்ல இந்த பக்கம் கொட்ட சொல்றா, கொட்ட சொல்றா அவள.
இல்லைம்மா, எது வாங்கிட்டு வந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்துறாம்மா, இல்லைன்னா அது பேசியே சாவடிக்குமா.
இந்தா எடுத்துட்டு வரேன்.
இரம்மா, ஏம்மா நீ வேற மீறி கீறி பேசினா சண்டைக்கு வருவாளம்மா.
இந்தா.
என்னடி இது?
எலி மருந்து. வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எலி மருந்து போடலான்னு வாங்கிட்டு வந்தேன். இதை கொட்டட்டாங்க அம்மாவுக்கு.